Jallikattu போராட்டத்தில் பங்கு பெற்று தமிழக மக்கள் அனைவராலும் வீர மங்கை தமிழச்சி அப்படின்னு பாராட்டப்பட்ட ஜூலிக்கு பிரபல தொலைக்காட்சி நிறுவனத்தில் பிக் பாஸ் நிகழ்ச்சியில் பங்கு பெறும் வாய்ப்பு கிடைத்தது. அந்த வாய்ப்பை அவங்க எதற்காக பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி நான் நர்ஸா இருந்தேன், ஆனா எனக்கு ஒரு விஜே ஆகணும் அப்படின்றது தான் ஆசை அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அதுவே அவங்களோட மிகப்பெரிய பொய் தான். இதுக்கு முன்னாடியே அவங்க விஜேவாகத்தான் இருந்தாங்க. ஏதோ ஒரு மிகப்பெரிய பிளானோட தான் நம்மளோட ஜூலி வந்திருக்காங்க அப்படின்ற விஷயம் மட்டும் நல்லா தெள்ள தெளிவா புரிஞ்சுது. அது மட்டும் இல்ல, ஆரம்பத்துல என்னவோ நம்ம எல்லாருமே ஜூலிக்கு சப்போர்ட் பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறமா போக போக ஜூலியோட பொய் சொல்றது, மற்றவங்களை ஏமாத்துறது, நாடகம் நடிக்கிறது, இப்படிப்பட்ட செயல்கள் அனைத்துமே தமிழக மக்கள் அனைவராலும் மிகப்பெரிய எதிர்ப்பாக மாறியது. ஆனா ஜூலிக்கு என்னவோ அது எல்லாமே ரொம்ப பெரிய பிளஸ்ஸா தாங்க மாறி இருக்கு. ஜூலி வந்துட்டு எதை நினைச்சு நம்மளுடைய பிக் பாஸ் நிகழ்ச்சியில பங்கு பெற்றாங்களோ அது நடந்துடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஜூலி வந்துட்டு இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கு வந்ததே சினிமாவில் எப்படியாவது சேர்ந்துடணும், ஒன்னு ஆர்ஜே இல்ல விஜே வாயணும், அப்படி இல்லைன்னா படத்துல எதிராக நடிக்கணும் அப்படின்றது தாங்க. தற்போது அவங்க நினைச்ச விஷயங்கள் அப்படியே நடந்துச்சு. இது எல்லாத்துக்குமே காரணம் நம்ம அப்படின்னு கூட சொல்லலாம். ஒருத்தரை வந்துட்டு எந்த அளவுக்கு நமக்கு பிடிக்கலையோ, எந்த அளவுக்கு வந்துட்டு அவங்கள பத்தியே நம்ம பேசிட்டு இருக்கோமோ, அவங்கள பத்தி தப்பான விஷயங்கள் வந்தா கூட நம்ம வந்துட்டு அதை ஆர்வமா பாக்குறோம். அதாவது அவங்கள பத்தி திட்டுறதுக்காவது பாக்குறோம். இப்ப ஜூலி ஒரு படம் நடிச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள அசிங்க அசிங்கமா திட்டுறதுக்காவது நம்ம அந்த படத்தை கண்டிப்பா போய் பார்த்துருவோம். அதனாலேயே வந்துட்டு தற்போது ஜூலியை வைத்து படம் எடுப்பதற்கு ஒரு டைரக்டர் ஓகே அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. டைரக்டர் இல்லைங்க, ப்ரொடியூசரே வந்துட்டு ஓகே சொல்லிட்டாராம். அந்த ப்ரொடியூசர் யாரு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா வேற யாருமே இல்ல, பல தமிழ் சினிமா படங்களில் வந்துட்டு சின்ன சின்ன காமெடி ரோல்களில் பண்ணி கொண்டு வந்துட்டு இருக்கும் நம்மளுடைய கூல் சுரேஷ் அவர்கள் தாங்க. கூல் சுரேஷ் வந்துட்டு ஜூலியை வைத்து ஒரு படம் தயாரிப்பதற்கு ரொம்பவே தயாராக இருப்பதாகவும், ஜூலி பிக் பாஸ் நிகழ்ச்சியை விட்டு வெளிவந்த அடுத்த கணமே இந்த படம் தொடங்கிடும் அப்படின்னு ரொம்பவே உறுதியோடு சொல்லி வந்துட்டு இருக்காரு. ஜூலியை வைத்து படம் எடுத்தால் ஓடுமா ஓடாதா அப்படின்னு தெரியாது. கண்டிப்பா ஜூலி எப்படி நடிச்சிருக்காங்க, ஜூலி கேவலமானவங்க அப்படின்னு திட்டுறதுக்காகவே, ஜூலியை பார்ப்பதற்காகவே பல பேர் வந்துட்டு சினிமா தேட்டருக்கு வருவாங்க அப்படின்னு நம்புறேன் அப்படின்னு ரொம்பவே உறுதியாகவும் பேசியிருக்காருன்னா பாத்துக்கோங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.